ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. என்னைய பெ நான் பெத்த ம மகன் பிள்ளைங்க, நான் பெத்த மக பிள்ளைங்க, இப்படி நிறையா சொந்தங்கள் எனக்கு நிறையா கிடச்சிருக்காங்க யூடியூப்பில். இதில் எங்கள் சொந்தக்காரங்க வேறு வீடியோலாம் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லோரும் லைக் போட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ வெளியே நிறையா பேர்த்துக்கு போகும். அவங்க வந்து லைக் போடுவாங்க. போட போட எனக்கு வந்து என்ன ஆகும்னு சொன்னால், எனக்கு ஏதோ ஒரு சினிமா நடிக்கிற வாய்ப்போ, ஒரு நாடகத்தில் நடிக்கிற வாய்ப்போ, ஒரு சின்ன சின்ன குறும்படம் மாதிரி நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ வாய்ப்புகள் கிடைச்சா நான் நல்லா இருப்பேன். நான் நல்லா இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுறேன், சரிங்களா? என் சப்ஸ்கிரைபரை என்றைக்குமே நான் விட மாட்டேன். ஆனால் காசு பணம் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் நிறையா உதவி பண்ணுறீங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. அது எப்படின்னு தெரியலை. எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு, ஒரு முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, உங்களுக்கு விருப்பப்படி பண்ணுங்க. ஆனால் நான் வந்து யூடியூப்பில் வியூவர்ஸ் நிறையா எனக்கு கிடச்சிச்சின்னா நான் வந்து முடிய என்னைய மாதிரி முடியாதவங்களுக்கு, என்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சத்தியமாக உதவி பண்ணுவேன், சரிங்களா? அதுதான் என்னுடைய நோக்கமே. நானாக சாப்பிட மாட்டேன். நான் யூடியூப்லேருந்து ஒரு ரூபா சம்பளமாக வாங்கினாலும் மக்கள் பணம், மக்களுக்கும் நான் உதவி பண்ணுவேன். என்னுடைய உடம்பையும் பார்த்துக்கிருவேன், என்னுடைய வாழ்வாதாரத்தையும் பார்த்துக்கிருவேன். அதனால தான் உங்கள்கிட்ட கெஞ்சி கதறி உங்கள் உங்கள் தாழ்மையுடன் உங்கள் காலில் பணிந்து விழுந்து கெஞ்சி கேட்குறேன். என்னை தவறாக யாரும் நினைக்காதீங்க. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னா, பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். பாருங்கள் ஆயா என்ன சாப்பிட்றேன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்துக்கோங்க. ஆயா வந்து கஞ்சியை குடிச்சு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட, சரியா? ஸ்டாண்டை எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். வெங்காயம் யாருக்கெல்லாம் வேணும்? காலிஃப்ளவரே தேவையில்லை போல், இதுவே நல்லாயிருக்கு. வாங்கப்பா சாப்பிட்லாம். சுடுசோறு இருக்குது, தோசை இருக்குது. ஆனால் ஆயா வந்து கஞ்சி இன்னைக்கு கஞ்சி குடிக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு, அதான் கஞ்சி குடிக்கிறேன். நீங்களும் கஞ்சி குடிங்க வெயில் நேரத்தில்.
நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் காட்டும், அதை பெல் ஐக்கான் தொடுங்க. அப்புறம் ஆல் பட்டனை கொடுத்தா தான் என்னுடைய வீடியோ உடனே வரும். வாங்க, பழையபடி சந்தோஷமாக பேசுவோம், சிரிச்சுக்கிட்டே பேசுவோம், காமெடி பண்ணுவோம். வாங்க ஆயா லைவுக்கு. ஹாய் சொந்தங்களே, வாங்க வாங்க. நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. ஆயா இப்போ வந்து பழைய சோறு, பச்சை மிளகா, காலிஃப்ளவர் கூட்டு. பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். இன்றைக்கி ஆயா வந்து கஞ்சியும் காலிஃப்ளவரும் பச்சை மிளகாயும் கடித்து சாப்பிட போகிறேன், சரிங்களா? நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். வாங்க, யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் செல்ல பிள்ளைங்களா, என் தங்க பிள்ளைங்களா, என் பட்டுங்களா, அம்முங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். யாரும் சண்டை சத்தம் போடாதீங்க. எல்லா பேரும் நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், சரிங்களா? பாருங்கள், ஆயா பச்சை மிளகா, வெங்காயம், காலிஃப்ளவர் கூட்டு இதான் சாப்பிட போகிறேன். வாங்க சொந்தங்களே, நீங்கள் சாப்பிடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். பழைய கஞ்சியை விட சக்தி உள்ளது. ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. என்னைய பெ நான் பெத்த ம மகன் பிள்ளைங்க, நான் பெத்த மக பிள்ளைங்க, இப்படி நிறையா சொந்தங்கள் எனக்கு நிறையா கிடச்சிருக்காங்க யூடியூப்பில். இதில் எங்கள் சொந்தக்காரங்க வேறு வீடியோலாம் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லோரும் லைக் போட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ வெளியே நிறையா பேர்த்துக்கு போகும். அவங்க வந்து லைக் போடுவாங்க. போட போட எனக்கு வந்து என்ன ஆகும்னு சொன்னால், எனக்கு ஏதோ ஒரு சினிமா நடிக்கிற வாய்ப்போ, ஒரு நாடகத்தில் நடிக்கிற வாய்ப்போ, ஒரு சின்ன சின்ன குறும்படம் மாதிரி நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ வாய்ப்புகள் கிடைச்சா நான் நல்லா இருப்பேன். நான் நல்லா இருந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுறேன், சரிங்களா? என் சப்ஸ்கிரைபரை என்றைக்குமே நான் விட மாட்டேன். ஆனால் காசு பணம் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் நிறையா உதவி பண்ணுறீங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. அது எப்படின்னு தெரியலை. எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு, ஒரு முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பண்ணுறீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, உங்களுக்கு விருப்பப்படி பண்ணுங்க. ஆனால் நான் வந்து யூடியூப்பில் வியூவர்ஸ் நிறையா எனக்கு கிடச்சிச்சின்னா நான் வந்து முடிய என்னைய மாதிரி முடியாதவங்களுக்கு, என்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சத்தியமாக உதவி பண்ணுவேன், சரிங்களா? அதுதான் என்னுடைய நோக்கமே. நானாக சாப்பிட மாட்டேன். நான் யூடியூப்லேருந்து ஒரு ரூபா சம்பளமாக வாங்கினாலும் மக்கள் பணம், மக்களுக்கும் நான் உதவி பண்ணுவேன். என்னுடைய உடம்பையும் பார்த்துக்கிருவேன், என்னுடைய வாழ்வாதாரத்தையும் பார்த்துக்கிருவேன்.
அதனால தான் உங்கள்கிட்ட கெஞ்சி கதறி உங்கள் உங்கள் தாழ்மையுடன் உங்கள் காலில் பணிந்து விழுந்து கெஞ்சி கேட்குறேன். என்னை தவறாக யாரும் நினைக்காதீங்க. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னா, பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். பாருங்கள், ஆயா என்ன சாப்பிட்றேன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஆயா பச்சை மிளகா வெங்காயம் காலிஃப்ளவர் கூட்டு இதான் சாப்பிட போகிறேன். வாங்க சொந்தங்களே, நீங்கள் சாப்பிடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். பழைய கஞ்சியை விட சக்தி உள்ளது. ஹாய் சொந்தங்களே, வாங்க வாங்க. நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. ஆயா இப்போ வந்து பழைய சோறு பச்சை மிளகா காலிஃப்ளவர் கூட்டு. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். இன்றைக்கி ஆயா வந்து கஞ்சியும் காலிஃப்ளவரும் பச்சை மிளகாயும் கடித்து சாப்பிட போகிறேன், சரிங்களா? நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். வாங்க, யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் செல்ல பிள்ளைங்களா, என் தங்க பிள்ளைங்களா, என் பட்டுங்களா, அம்முங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். யாரும் சண்டை சத்தம் போடாதீங்க. எல்லா பேரும் நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், சரிங்களா? ஆயா வந்து கஞ்சியை குடிச்சு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட, சரியா? ஸ்டாண்டை எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். வெங்காயம் யாருக்கெல்லாம் வேணும்? காலிஃப்ளவரே தேவையில்லை போல், இதுவே நல்லாயிருக்கு. வாங்கப்பா சாப்பிட்லாம். சுடுசோறு இருக்குது, தோசை இருக்குது. ஆனால் ஆயா வந்து கஞ்சி கஞ்சி குடிக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு, அதான் கஞ்சி குடிக்கிறேன். நீங்களும் கஞ்சி குடிங்க வெயில் நேரத்தில். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் காட்டும், அதை பெல் ஐக்கான் தொடுங்க. அப்புறம் ஆல் பட்டனை கொடுத்தா தான் என்னுடைய வீடியோ உடனே கூட வரும். வாங்க, பழையபடி சந்தோஷமாக பேசுவோம், சிரிச்சுக்கிட்டே பேசுவோம், காமெடி பண்ணுவோம். வாங்க ஆயா லைவுக்கு. ஆயா வந்து கஞ்சியை குடிச்சு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட, சரியா? ஸ்டாண்டை எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள்.
வெங்காயம் யாருக்கெல்லாம் வேணும்? காலிஃப்ளவரே தேவையில்லை போல், இதுவே நல்லாயிருக்கு. வாங்கப்பா சாப்பிட்லாம். சுடுசோறு இருக்குது, தோசை இருக்குது. ஆனால் ஆயா வந்து கஞ்சி இன்னைக்கு கஞ்சி குடிக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு, அதான் கஞ்சி குடிக்கிறேன். நீங்களும் கஞ்சி குடிங்க வெயில் நேரத்தில். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் காட்டும், அதை பெல் ஐக்கான் தொடுங்க. அப்புறம் ஆல் பட்டனை கொடுத்தா தான் என்னுடைய வீடியோ உடனே கூட வரும். வாங்க பழையபடி சந்தோஷமாக பேசுவோம், சிரிச்சுக்கிட்டே பேசுவோம், காமெடி பண்ணுவோம். வாங்க ஆயா லைவுக்கு.